வணக்கம் மக்களே, நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது neenaankaadhal தான். ராகவ் வந்து பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி போகவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அபி வந்து ஃபோன் எடுத்துகிட்டு வந்து ஆகாஷ்கிட்ட கொடுப்பாங்க. ஏன்னா ஆமாம் அபி போகவே இல்லை, அவர் எங்கே போனான்னு தெரியலையே, ஏன் நடுவில் நிற்கிறான், பாண்டிச்சேரிக்கும் போகாமல் இந்த சைடும் வராமல் அப்படின்னு சொல்லிட்டு சரி வா நம்ம போய் என்னென்னு பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அனு, ஆகாஷ், அபி மூணு பேருமே கிளம்புவாங்க. பாட்டி உடனே வந்து எங்கே போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இல்லை ஆகா அவ இவன் ராகவ் தான் வந்து ஏதோ டாக்குமெண்ட் சைன் பண்ணணும்னு கூப்பிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஆகாஷ் வந்து தட்டு தடுமாறி ஒரு பொய்யை சொல்லிட்டு, சரி நீங்கள் ரெண்டு பேரும் எங்கே போகிறீங்க அப்படின்னு கேட்பான். இல்லை சாப்பிட்றதுக்கு இவங்க கரெக்டாக டைமுக்கு வரமாட்டாங்க, நான் ரெண்டு பேரையும் இருந்து நாங்கள் கூட்டிகிட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. சரி சரி சீக்கிரம் வந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி அனுப்பிச்சி வச்சுருவாங்க. அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நம்ம முரளி வந்து அஞ்சலியை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போயிட்டு வருவாங்க. வந்ததுக்கப்புறமா ஐயோ அந்த ராகவ் வேறு அங்கே இருக்கானே, சரி அவனை போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலியை வீட்டில் விட்டு இந்த முரளி வந்து ராகவை பார்க்க போயிடுவான். இவங்க மூணு பேரும் காரில் வந்துகிட்டே இருப்பாங்க. இவன் முரளி அதுக்கு முன்னாடியே போயிட்டு ராகவை போட்டு செமையாக கொடுமைப்படுத்தி அடிச்சுட்டுலாம் இருப்பாங்க. அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இவங்க எல்லாருமே வந்து அந்த ஸ்பாட்டுக்கு வந்துடுவாங்க. மூணு பேரும் வந்துட்டு ராகவ் காரை வந்து நம்ம அனு பார்த்துருவாங்க. ஆகாஷ் அங்கே பாருங்க அது ராகவோட கார் அப்படின்னு சொன்னோடனே அபி உடனே போயிட்டு பாவம் அவங்க உளுந்தடிச்சு போய் தேடுவாங்க, ராகவ் ராகவ்னு கத்துவாங்க. ஆனால் எங்கேயுமே ராகவ் இருக்க மாதிரியும் தெரியாது, அங்கே ஆள் நடமாட்டம் இருக்க மாதிரியும் தெரியல. உடனே ஆகாஷ் வந்து ஒருவேளை இங்கே வச்சு கடத்திட்டு போயிருப்பாங்களோ அப்படின்னு சொன்னோடனே அபிக்கு என்ன செய்யறதுனே தெரியாது. என்ன இப்படிலாம் சொல்கிறீங்க குட்டி பாஸ் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இல்லை அபி எனக்கு அது தோணுதுன்னு தான் சொன்னேன் அப்படின்ட்டு சொல்லிட்டு நின்றுட்டுருப்பாங்க. அப்புறமா வந்து சுந்தரி வந்து கோயிலுக்கு போயிட்டு வருவாங்க. எங்கள் வீட்டில் யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிகிட்ட கேட்டவுடனே அவங்க மூணு பேர் வந்து ராகவ் கூப்பிட்டான்னு போயிருக்காங்க அப்படின்னோடனே இவங்களுக்கு உடனே டவுட் ஆகிடும். உடனே இவங்க ம முரளி கால் பண்ணி அவங்க மூணு பேரும் ராகவ் இருக்க இடத்துக்கு தான் வந்துட்டுருக்காங்களாம் அப்படின்னு சொன்ன உடனே முரளி உடனே வந்து அப்போவே இவனை நான் ட்ராக்ல போட்டு கொன்று இருக்கணும், தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அங்கேருந்து வந்து ராகவ் வந்து இடம் மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருப்பாங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.